சங்கீதம் 32. எனக்கு மறைவிடமாய் இருக்கிற பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. இக்கட்டுக்கு என்னை விலக்கி காக்கிற பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. இரட்சணிய பாடல்களை என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிற பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்த இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் அக்கிரமத்தை மறக்காமல் அறிவித்த என்னை மன்னித்த இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் மீறுதல் அறிக்கையிட்டு என்னை மன்னித்த இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. எனக்கு போதிக்கிற ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காட்டுகிற ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என் மேல் உமது கண்ணை வைத்து எனக்கு ஆலோசனை சொல்லுகிற ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துதல். பக்தி உள்ளவன் எவனும் விண்ணப்பம் செய்யும் காலத்தில் அவனுக்கு சகாயம் செய்யும் தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் பக்தியுடனே அணுகாமல் செய்கிற தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. ஆவியில் கபடமில்லாது இருக்கிறவனை பாக்கியவனாக மாற்றுகிற தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. தொழுது கொள்ளுதல். நீதிமான்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூர செய்கிற தேவனே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ஆனந்த முழக்கமிடச் செய்கிற தேவனே உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். கர்த்தரை நம்புகிறவனோ கிருபை சூழ்ந்து கொள்ளுகிற செய்கிற தேவனே உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஆமேன்.